நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை, கீழை வழிபாட்டு முறை திரு அவையினருக்கான யூபிலி, திரு அவையில் யூபிலியாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, எரிபலிகள் செலுத்திய அரசர் தாவீது. தாவீதும் அவருடன் இருந்தவர்களும் கடவுளின் பேழையை கொண்டு வந்து அதற்கென்று அமைத்திருந்த கூடாரத்தின் நடுவே வைத்தனர். பின்பு கடவுளின் முன் எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினார் அரசர் தாவீது. அரசர் தாவீது எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்திய பின்பு மக்களுக்கு ஆண்டவரின் பெயரால் ஆசி வழங்கினார். அவர் இஸ்ரேலராகிய ஆண் பெண் அனைவருக்கும் ஆளுக்கு ஓர் அப்பமும் ஒரு துண்டு இறைச்சியும் ஒரு திராட்சை பழ அடையும் கொடுத்தார். பின்பு அவர் ஆண்டவரின் பேழையின் முன் வழிபாடு நடத்தவும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு நன்றி செலுத்தவும் அவரை போற்றவும் லேவியரில் சிலரை திருப்பணியாளராக நியமித்தார். ஆசாபு தலைவராகவும் செக்கரியா துணைத் தலைவராகவும் எயியேல், செமிராமோத்து, யெகியேல், மத்தித்தியா, எலியாபு, பெனாயா, ஓபேது ஏதோம், எயியேல் ஆகியோர் தம்புரு சுரமண்டல கருவிகளை வாசிக்கவும் ஆசாபு கைத்தாளம் கொட்டவும் பெனாயா, யகசியேல் ஆகிய குருக்கள் இருவரும் கடவுளின் உடன்படிக்கை பேழையின் முன் இடைவிடாமல் எக்காளங்களை ஊதவும் நியமிக்கப்பட்டனர். கீழை வழிபாட்டு முறை திரு அவையினருக்கான யூபிலி.
கீழை வழிபாட்டு திரு அவையினருக்கான யூபிலியானது வத்திக்கானில் மே பனிரெண்டு திங்கட்கிழமை சிறப்பிக்க ஆரம்பிக்கப்பட்டு மே பதினான்கு புதன்கிழமையுடன் நிறைவிற்கு வர இருக்கின்றது. எனவே இன்றைய நம் நிகழ்வில் கீழை வழிபாட்டு திரு அவையினருக்கான யூபிலியை முன்னிட்டு திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் அவ்வழிபாட்டு முறையினருக்கு வழங்கிய உரையில் இடம்பெற்ற கருத்துக்கள் குறித்து காண்போம். மே பனிரெண்டு திங்கட்கிழமை காலை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் இருக்கக்கூடிய பாடகர் சிற்றாலயத்தில் எத்தியோப்பிய ஆயர் பேரவையின் தலைவர் கர்தினால் சோரோஃபில் அவர்களால் எத்தியோப்பிய வழிபாட்டு முறை சிறப்பு காலை புகழ் வழிபாடானது நடைபெற்றது. மாலையில் ரோம் மேரி மேஜர் பெருங்கோவிலில் உள்ள பவுலின் சிற்றாலயத்தில் அர்மேனிய வழிபாட்டு முறை சிறப்பு திருப்பலியானது நடைபெற்றது. அர்மேனிய திரு அவையின் முதுபெரும் தந்தை சிலிச்சியாவின் ரஃபேல் பெத்ரோஸ் அவர்களால் வழிநடத்தப்பட்ட இத்திருப்பலியின் நிறைவில் கீழை வழிபாட்டு திரு அவைகளுக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் கிளவுதியோ குஜரோத்தி அவர்கள் தனது நன்றியினையும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்ந்தார். மே பதிமூன்று செவ்வாய்க்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் கல்தேய முறைப்படி நடந்த ஜெப வழிபாட்டிற்கு கல்தேய வழிபாட்டு முறை கத்தோலிக்க சபையின் முதுபெரும் தந்தை கர்தினால் லூயிஸ் ரஃபேல் சாக்கோ அவர்கள் தலைமையேற்றார். அதன் தொடர்ச்சியாக மே பதினான்கு புதன்கிழமை காலை வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் கீழை வழிபாட்டு திரு அவையினரை சந்தித்து உரையாற்றினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. மே பதினான்கு புதனன்று வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த ஏராளமான மக்கள் திருத்தந்தையின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருந்தனர். திருப்பயணிகளை கையசைத்து வாழ்த்தியபடி அரங்கத்தின் மேடை பகுதியை வந்தடைந்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. மக்கள் நீண்ட நேரம் கரவொலி எழுப்பி திருத்தந்தையை வரவேற்றனர். அதன் பின் சிலுவை அடையாளம் வரைந்து திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தனது உரையினை ஆரம்பித்தார்.
Nel nome del Padre, del Figlio e dello Spirito Santo, la pace sia con voi.
திருத்தந்தையின் உரை கருத்துக்களுக்கு இப்போது நாம் செவி சாய்ப்போம்.
Fratelli e sorelle, Cristo è risorto, è veramente risorto.
இயேசு உயிர்த்தெழுந்தார். அவர் உண்மையிலேயே உயிர்த்தெழுந்தார். பல நாடுகளில் உள்ள கீழை வழிபாட்டு கிறிஸ்தவர்கள் உயிர்ப்பின் காலத்தில் மீண்டும் மீண்டும் சொல்ல சோர்வடையாத இந்த வார்த்தைகளுடன் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஏனென்றால் அவை நமது நம்பிக்கை மற்றும் எதிர்நோக்கின் மையமாக இருக்கின்றன. உயிர்த்த இயேசு கிறிஸ்துவில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட உங்களை இந்த எதிர்நோக்கின் யூபிலியாண்டில் பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது.
உங்கள் அனைவரையும் ரோமிற்கு வரவேற்கின்றேன். எனது தலைமைத்துவ பணியின் முதல் கூட்டங்களில் ஒன்றினை கீழை வழிபாட்டு திரு அவையினரான உங்களுடன் சிறப்பிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் கடவுளுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். கிழக்கத்திய திரு அவையின் தோற்றம், அதன் பன்முகத்தன்மை, புகழ்பெற்ற வரலாறு, இச்சமூகங்களில் பலர் அனுபவித்த அல்லது தொடர்ந்து அனுபவித்து வரும் துயரங்கள் ஆகியவற்றை நான் நினைத்து பார்க்கின்றேன். கிழக்கத்திய திரு அவைகள் அவை பாதுகாக்கும் தனித்துவமான ஆன்மீக மற்றும் ஞான மரபுகளுக்காகவும் கிறிஸ்தவ வாழ்க்கை, கூட்டொருங்கியக்கம் மற்றும் வழிபாட்டு முறை பற்றி அவை நமக்கு சொல்ல வேண்டிய அனைத்திற்காகவும் அவை பாதுகாக்கப்பட்டு மதிக்கப்பட வேண்டும். முதுபெரும் தந்தையர்கள், சங்கங்கள், துறவரம் என திரு அவைக்கான விலைமதிப்பற்ற புதையல்களை பற்றி சிந்திப்போம் என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நம்பிக்கையை நான் மீண்டும் உறுதிப்படுத்த விரும்புகிறேன். மனித மீட்பின் பணி கிழக்கில் தொடங்கியது என்று கூறி திரு அவையின் மாண்பிற்காக ஒரு குறிப்பிட்ட ஆவணத்தை அர்ப்பணித்த திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவர்களையும் நினைவு கூற விரும்புகிறேன். ஆம், கீழை வழிபாட்டு திரு அவையின் மரபில் உங்களுக்கு ஓர் குறிப்பிட்ட சிறப்பான தனித்தன்மை உள்ளது. ரோம் நகரில் நீங்கள் பல்வேறு மொழிகளில் சிறப்பிக்கும் வழிபாட்டு முறைகளில் கடவுளாம் இயேசுவின் மொழியினை இன்று வரை பயன்படுத்துவது குறிப்பிடத்தக்கது. கீழை வழிபாட்டு கிறிஸ்தவர்களை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழும் மக்களில் இந்த அழைப்பை மீண்டும் வலியுறுத்துவோம். பொருத்தமான மற்றும் நிலையான இடங்களில் கிழக்கத்திய திரு அவையின் பகுதிகளை நிறுவுவதோடு மட்டுமல்லாமல் லத்தீன் கிறிஸ்தவர்களிடையே அதிக விழிப்புணர்வை ஊக்குவிக்க வேண்டிய அவசியமும் உள்ளது. இது தொடர்பாக கீழை வழிபாட்டு திரு அவைகளுக்கான திருப்பீடத்துறையினரின் பணிக்கு நான் நன்றி கூறுகின்றேன். புலம்பெயர்ந்த கிழக்கு கத்தோலிக்கர்கள் தங்கள் வாழ்க்கை மரபுகளை பாதுகாக்கும் முயற்சிகளில் லத்தீன் வழிபாட்டு முறை ஆயர்கள் தங்களது உறுதியான ஆதரவை வழங்கக்கூடிய கொள்கைகள், விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை வரையறுக்க கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களின் தனித்துவமான சான்று வாழ்வுடன் அவர்கள் வாழும் சமூகங்களை வளப்படுத்த நம்மால் முடியும். திரு அவைக்கு நீங்கள் தேவை. கீழை வழிபாட்டு அவையினர் வழங்கக்கூடிய பங்களிப்பு மகத்தானது. மனிதனை முழுமையாக உள்ளடக்கிய வழிபாட்டு முறைகள், மீட்பின் அழகை பாடுகின்ற மற்றும் கடவுளின் மாட்சிமை நமது மனித பலவீனத்தை எவ்வாறு தழுவுகிறது என்பதை பற்றிய வியப்புணர்வை தூண்டுகின்ற வழிபாட்டு முறைகள் நமக்கு தேவை. வழிபாட்டு முறைகளில் உயிருடன் இருக்கும் மறைபொருள் உணர்வை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு உள்ளது. குறிப்பாக கடவுளின் முதன்மையான உணர்வு, மறைபொருளின் முக்கியத்துவம், கிழக்கத்திய ஆன்மீகத்தின் பொதுவான மதிப்புகள், நிலையான பரிந்துரை, தவம், உண்ணாவிரதம், பாவங்களுக்காக மனம் வருந்துதல், ஒருவர் தனது சொந்த பாவங்களுக்காகவும் அனைத்து மனிதகுலத்தின் பாவங்களுக்காகவும் மனம் வருந்துதல் ஆகியவற்றை மீண்டும் கண்டுபிடிப்பது முக்கியமானது. உங்களது ஆன்மீக மரபுகள் பழமையானவை, புதியவை, மருத்துவ குணம் கொண்டவை. வாழ்க்கையின் ஒவ்வொரு சோதனையிலும் உயிர்ப்பின் உறுதியை காணவும் மனம் தளராமல் இருக்கவும் கடவுளின் அருளை நாம் கேட்க வேண்டும். கீழை வழிபாட்டு முறை தந்தையான புனித ஐசக் கூறுவது போல, உயிர்த்தெழுதலின் ஆற்றலை நம்பாமல் இருப்பது மிகப்பெரிய பாவம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுவோம்.
Chi dunque più di voi può cantare parole di speranza nell'abisso della violenza? Chi più di voi che conoscete da vicino gli orrori della guerra, tanto che Papa Francesco chiamò le vostre chiese martiriali?
வன்முறையின் படுகொலியிலும் கூட எதிர்நோக்கின் பாடலை உங்களை விட சிறப்பாக யாரால் பாட முடியும்? திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் மறை சாட்சிகளின் ஆலயங்கள் என்று குறிப்பிடும் அளவுக்கு போரின் கொடூரங்களை மிக நெருக்கமாக அனுபவித்த உங்களை விட சிறப்பாக வேறு யார் இருக்க முடியும்? புனித பூமியிலிருந்து உக்ரைன் வரை, லெபனோன் முதல் சிரியா வரை, மத்திய கிழக்கிலிருந்து தீக்ரே மற்றும் கவுகாஸ் வரை எவ்வளவு வன்முறையை நாம் காண்கிறோம். இந்த வன்முறையினால் பல உயிர்கள் தியாகம் செய்யப்படுகின்றன. இளைஞர்கள் பலர் படுகொலை செய்யப்படுகின்றனர். இச்சூழலில் ஒரு வேண்டுகோளானது ஒலிக்கிறது. அது திருத்தந்தையின் வேண்டுகோளோ விண்ணப்பமோ அல்ல, மாறாக கிறிஸ்துவின் வேண்டுகோள். உங்களுக்கு அமைதி உண்டாகுக. நான் உங்களுக்கு அமைதியை விட்டுச் செல்கிறேன். என்னுடைய அமைதியையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுப்பது போல நான் அதை உங்களுக்கு கொடுக்கவில்லை என்ற இயேசு கிறிஸ்துவின் அமைதியை கொண்டவர்களாக வாழ்வோம். அமைதி என்பது மோதலுக்கு பிறகு கல்லறைகளில் நிலவுகின்ற அமைதி அல்ல, ஒடுக்குமுறையின் பலனால் விளைவதும் அல்ல. மாறாக அனைவருக்கும் பொருத்தமான ஒரு கொடை, நம் வாழ்வை மீண்டும் இயக்க வைக்கின்ற புதிய வாழ்க்கையை தருகின்ற ஒரு பரிசு. எனவே நல்லிணக்கம், மன்னிப்பு மற்றும் துணிவு போன்றவை நமது வாழ்வின் பக்கங்களில் இடம்பெற இந்த அமைதிக்காக நாம் ஜெபிப்போம்.
La guerra non è mai inevitabile. Le armi possono e devono tacere.
உங்களது பணியை நீங்கள் சிறப்பாக செய்ய உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். திரு அவைக்காகவும் எனது பணிக்காகவும் உங்களது ஆற்றல் மிக்க ஜெபங்களை வேண்டிக் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.
Io vi ringrazio per questo e di cuore vi benedico, chiedendovi di pregare per la Chiesa e di elevare le vostre potenti preghiere di intercessione per il mio ministero. Grazie.
இவ்வாறு திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தனது உரையினை நிறைவு செய்ததும் கூடியிருந்த மக்கள் அனைவருக்கும் தனது ஆசீரினை வழங்கினார்.
Benedicat vos omnipotens Deus, Pater et Filius et Spiritus Sanctus. Amen.
திரு அவையில் யூபிலியாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆனைமடல் பகுதி இருபத்து ஐந்து.
கடவுளின் அன்னையா மரியா எதிர்நோக்கின் மிக உயர்ந்த சான்றாக காட்சியளிக்கின்றார். வாழ்க்கையின் யதார்த்தத்தில் கடவுளது அருளின் பரிசாக எதிர்நோக்கி பெற்றவர் அன்னை மரியா. ஒவ்வொரு தாயையும் போலவே அவர் தன் மகனை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அவருடைய எதிர்காலத்தை பற்றி நினைத்தார். இறைவாக்கினர் சிமியோன் எருசலேம் ஆலயத்தில் அவரிடம் எடுத்துரைத்த, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும், இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்ற வார்த்தைகள் அவருடைய இதயத்தில் உறுதியாக பதிந்துவிட்டன. சிலுவையின் அடியில் இயேசு துன்பப்பட்டு இறப்பதை கண்டபோது அவரது உள்ளம் மிகவும் துயரத்தை அனுபவித்தாலும் எதிர்நோக்கையும் கடவுள் மீதான நம்பிக்கையையும் இழக்காமல் ஆகட்டும் என்ற தனது பதிலை மீண்டும் மீண்டும் உள்ளத்தில் கூறியவர். இதன் வழியாக மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், மூன்று நாட்களுக்கு பின் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று தனது மகனாகிய இயேசு தனது இறப்பு குறித்து முன் அறிவித்ததை நிறைவேற்றுவதற்காக அவர் ஒத்துழைக்கின்றார். அன்பினால் வழங்கப்பட்ட இந்த துன்பத்தை மனமகிழ்வுடன் ஏற்றதால் நம் அனைவரின் தாயாக, எதிர்நோக்கின் அன்னையாக மாறினார். நம்பிக்கை நட்சத்திரம் என்று அன்னை மரியாவை நாம் அழைப்பது தற்செயலானது அல்ல. ஏனெனில் புயல் சூழ்ந்த ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாழ்வில் கடவுளின் தாய் மரியா நமக்கு உதவுகிறார், நம்மை பாதுகாக்கின்றார். கடவுளில் நாம் நம்பிக்கை கொண்டிருக்கவும் நமது எதிர்நோக்கை தொடர்ந்து பெறவும் அழைப்பு விடுக்கின்றார் என்ற நம்பிக்கையின் அடையாளமாக அன்னை மரியா எப்போதும் திகழ்கின்றார். கீழை வழிபாட்டு திரு அவையினருக்கான யூபிலி, திரு அவையில் யூபிலியாண்டு எனும் தலைப்பில் இன்றைய நிகழ்வுகளை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் எடுத்துள்ள இலட்சினை அன்னை மரியா மீது அவர் கொண்டுள்ள பக்தியையும் புனித அகஸ்தினாரிடமிருந்து அவர் பெற்றுள்ள தூண்டுதல்களையும் வெளிப்படுத்துவதாக உள்ளது என திருப்பீட தகவல் தொடர்புத்துறை அறிவித்துள்ளது. வழக்கமாக திருத்தந்தையர்களின் கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் எனப்படும் லட்சணை அனைத்திலும் காணப்படுவது போல் திருத்தந்தையர் அணியும் ஆயருக்குரிய மகுடம் போன்ற தொப்பியும் இரு திறவுகோல்கள் ஒன்றுக்கொன்று குறுக்காக வைக்கப்பட்டிருப்பதுடன் மேல் பகுதியின் இடதுபுறத்தில் இளநீல பின்னணியுடன் லீலி மலர் அடையாளம் வெள்ளி நிறத்திலும் கீழே வலதுபுறத்தில் இள மஞ்சள் தந்த நிறத்தின் பின்னணியில் ஒரு சிவப்பு நிற புத்தகத்தின் மீது ஓர் அம்பால் துளைக்கப்பட்ட சிகப்பு இதயம் அதன் மேல் முனையில் சுடரை தாங்கியதாக உள்ளது.
இந்த லட்சணையின் அடிப்பகுதியில் திருத்தந்தை பதினான்காம் லியோவின் ஒருவராக இருப்பவரில் நாம் அனைவரும் ஒன்றாய் என்ற விருதுவாக்கு எழுதப்பட்டுள்ளது. புனித அகஸ்தீனார் நூற்றி இருபத்தி ஏழாம் திருப்பாடல் குறித்த தன் மறையுரையில், நாம் கிறிஸ்தவர்களாக பெரும் எண்ணிக்கையில் இருந்தாலும் ஒரே கிறிஸ்துவில் நாம் அனைவரும் ஒன்றே என கூறிய வார்த்தைகளை பிரதிபலிப்பதாக திருத்தந்தையின் விருதுவாக்கு உள்ளது. இளநீல வண்ணமும் லில்லி மலரும் அன்னை மரியை அடையாளப்படுத்தி நிற்கின்றன எனவும், அம்பு துளைத்த இதயம் அகஸ்தினார் சபையின் அடையாளமாக இருப்பதாகவும் திருப்பீட தகவல் தொடர்புத்துறை அறிவித்துள்ளது. திருத்தந்தை பதினான்காம் லியோ மே பதிமூன்று அன்று ரோமில் உள்ள அவரது அகஸ்தீனிய சபையின் தலைமையகத்திற்கு திடீர் பயணம் மேற்கொண்டு அவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் தனது சபை சகோதரர்களுடன் முதன்முறையாக உரையாடினார். இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை அகஸ்தீனிய துறவு சபையின் அதிபராக பனிரண்டு ஆண்டுகள் பணியாற்றிய திருத்தந்தை லியோ அவர்கள் தனது துறவு சபை சகோதரருடன் திருப்பலி கொண்டாடி மதிய உணவை பகிர்ந்து கொண்டார். இந்த அவரது வருகை அகஸ்தினார் சபையின் ஆன்மீக தத்துவமான ஓர் இதயமும் ஒரே உள்ளமும் கடவுளில் என்ற கருத்தை பிரதிபலிப்பதாக இருந்தது. வத்திக்கான் நகரத்திலிருந்து தன்னுடைய கருப்பு ஊர்தியில் புனித பேதுரு சதுக்கத்தின் மிக அருகிலுள்ள குறுகிய பாதையில் தன் பயணத்தை மேற்கொண்டு தமது சபை சகோதரர்களை அகஸ்தீனிய தலைமை இல்லத்தில் தனிப்பட்ட முறையில் சந்திக்கச் சென்றார். இன்றைய நிலையில் உலகில் பத்துக்கு ஒரு சிறார் சுரண்டல் நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதால் இது குறித்து நாம் விவாதிக்க வேண்டிய அவசர தேவை உள்ளது என ஐநாவில் உரையாற்றினார் திருப்பீட பிரதிநிதி பேராயர் கப்ரியேலே காச்சா. சிறார் தொழில்முறை என்பது தன் அனைத்து நிலைகளிலும் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்ற தலைப்பில் ஐநாவில் இடம்பெற்று வரும் கூட்டத்தில் உரையாற்றிய ஐநாவிற்கான திருப்பீட பிரதிநிதி, பாலகர்கள் எம்முறையில் பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட வேண்டும் என பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவர்கள் கூறியதையும் மேற்கோள் காட்டினார். மனித குடும்பத்திற்கு கடவுளால் வழங்கப்பட்ட மிகச் சிறந்த கொடையான ஒவ்வொரு குழந்தையும் அதன் மாண்பு மதிக்கப்படும், அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும், ஒன்றிணைந்த வளர்ச்சி ஊக்குவிக்கப்படும் சூழலில் வளர்க்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தும் திருப்பீடம், பன்னாட்டு அர்ப்பணங்கள் இருப்பினும் பாலர் தொழிலாளர் முறை தொடர்வது குறித்து தன் ஆழ்ந்த கவலையை வெளியிடுகின்றது என்றார் ஐநாவிற்கான திருப்பீட பிரதிநிதி. கத்தோலிக்கர்களை பெரும்பான்மையாக கொண்ட பிலிப்பீன்ஸ் நாட்டில் இவ்வாரம் திங்களன்று இடம்பெற்ற பொது தேர்தலில் வன்முறை, வாக்குக்கு பணம் கொடுத்தல், கள்ள ஓட்டுகள் போன்றவை குறித்து தேர்தல் கண்காணிப்பாளர்கள், நடவடிக்கையாளர்கள் ஆகியோருடன் இணைந்து தங்கள் வன்மையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர் தல திரு அவை அதிகாரிகள். மக்கள் தங்கள் தீர்ப்பை எழுதியுள்ளனர், ஆனால் அது சரியான முறையில் எழுதப்படவில்லை என்ற பிலிப்பீன்ஸின் உங்காயன் தெகுபான் பேராயர் சாக்ரடீஸ் வில்லேகாஸ் அவர்கள், இந்த வாக்குப்பதிவு இரத்தத்தாலும் பணத்தாலும் பொய்களாலும் பெரிய அளவில் கரைப்படுத்தப்பட்டுள்ளது என உரைத்தார்.
நகர்களை வடிவமைக்கும் போது அவைகள் வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை பேரழிவுகளிலிருந்து வருங்காலத்தில் மக்களை காப்பாற்றும் வகையில் திட்டமிடப்பட வேண்டும் என காங்கோ குடியரசின் காரித்தாஸ் அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. காங்கோ ஜனநாயக குடியரசின் கிழக்கு பகுதியில் கசாப்பா நதியில் மழை காரணமாக நீர்ப்பெருக்கு ஏற்பட்டு தங்கானிகா ஏரியை சுற்றியுள்ள கிராமங்களை அடித்துச் சென்றதில் நூறு பேருக்கு மேல் மடிந்து ஐம்பது பேர் காணாமல் போயுள்ளனர் மற்றும் இருபத்தி எட்டு பேர் காயமுற்றுள்ளது குறித்து கவலையை வெளியிட்ட கத்தோலிக்க காரித்தாஸ் அமைப்பு இத்தகைய நிலைகள் மீண்டும் ஏற்படாமல் இருக்கும் வகையில் திட்டமிடல்கள் இருக்க வேண்டும் என உரைத்தார். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.